ராணிப்பேட்டையில் அங்கன்வாடி ஊழியர்கள் ஏழு அம்ச கோரிக்கைகள் வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு மற்றும் மாவட்ட பொருளாளர் மாலதி முன்னிலையில் தூத்துக்குடியில் நடைபெற்ற ஏழாவது மாநில மாநாட்டின் தீர்மானங்களை வலியுறுத்தி.
ஏழாவது மாநில மாநாடு தூத்துக்குடி மாநாட்டில் நடைபெற்ற ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தின் சார்பில் மாவட்ட தலைநகரம் ராணிப்பேட்டை முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் மாலை நேர ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் எங்களுடைய ஏழு அம்ச கோரிக்கைகளான அங்கன்வாடி ஊழியர்களை அரசு ஊழியர் ஆக்கிடு பத்து லட்சம் பணிக்கொடையும், உதவியாளர்களுக்கு ஐந்து லட்சம் பணிக்கொடையும், ஓய்வு பெறும் காலங்களில் ஓய்வூதியமாக ஒன்பதாயிரமும், மே மாத விடுமுறை முழுமையாக ஒரு மாதமாக வழங்க வேண்டும் என்று என்ற கோரிக்கையும், எஃப்ஆர்எஸ் ஃபேஸ் கேப்சர் முறையை எளிமையாக்கி வழங்க வேண்டும் என்பதை குறித்தும், தொண்ணூத்தி மூணில் பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்றும், புதிய தொலைபேசியை புதிய க- கைபேசியை வழங்கி அதில் ஃபைவ் ஜி சிம்மை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முதலான ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று மாவட்ட தலைநகரில் மாலை நேர ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. என் பெயர் வந்து நான் சேர்ந்த தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தில் மாவட்ட பொருளாளர் கே மாலதி.